வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபது திங்கட்கிழமை. இனிய தீபாவளி திருநாள் ஆய்வறிக்கை. இனிய தீபாவளி திருநாளிலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை ஆய்வறிக்கை. நேற்றைக்கு தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் குறிப்பாக தூத்துக்குடி, தென்காசி, நீலகிரி, கோயமுத்தூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களிலே மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதிகபட்சமாக கிடைக்கப்பெற்ற வரைக்கும் பொழுது விடிந்ததும் சரியான நிலவரம் கிடைக்கும். இப்பொழுது வரைக்கும் பெய்திருக்கூடிய மழைப்பொழிவை பார்க்கும் பொழுது கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி காரமடைக்கும் பெரிய நாயக்கம்பாளையத்திற்கும் மேற்கே உள்ள மேட்டுப்பாளையம் மேற்கு பகுதி, அதாவது தோளம்பாளையத்தில் இருநூறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, இருபது சென்டிமீட்டர். மேலும் தூத்துக்குடியில் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டரும், தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடிக்கு அருகே இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்ட புதுக்கோட்டையில் நூறு மில்லிமீட்டரும், தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியில் அறுபத்தெட்டு மில்லிமீட்டரும், குற்றாலத்தில் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டரும், பவானிசாகர் அருகே இருக்கக்கூடிய, அதாவது நீலகிரி மாவட்டத்தோட பவானிசாகர் சரிவு மீ கிழக்கு சரிவு, கொடநாடு கோத்தகிரிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கெங்கரையில் நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, கெங்கரை. மேலும் கொடநாட்டில் எழுபது மில்லிமீட்டரும், சத்தியமங்கலத்திற்கு வடக்கே உள்ள அனைத்து பகுதிகளிலும் எட்டு சென்டிமீட்டருக்கு மேலே எண்பது மில்லிமீட்டருக்கு மேலே மழை பொழிந்திருக்கு. சத்தியமங்கலம், பண்ணாரி, தாளவாடி இதன் இடைப்பட்ட வன பகுதி எல்லாமே இந்த நிலையில மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது எங்கெல்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால், நீலகிரி மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, சேலம் மாவட்டம் மேட்டூரை ஒட்டிய பகுதி, மேட்டூர் நீர்பிடிப்பு பகுதியை ஒட்டிய கர்நாடக எல்லையோர பகுதி, தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே, வங்கக்கடலோரம் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் தொடங்கி செங்கல்பட்டு கடலோரம் வரைக்கும் உள்ள வடகடலோரத்தில் இடையிடையே இடைவெளி விட்டு ஆங்காங்கே நல்ல மழை பொழிந்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொஞ்சம் பரவலாகவே நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. சீர்காழி, மணல்மேடு, அதன் சுற்று வட்டாரம், கொள்ளிடம் எல்லாமே. அதே போல பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதி, கடலூர் மாவட்ட கடலோர பகுதி, புதுச்சேரி பகுதி, மரக்காணம் பகுதி, புது அதாவது செங்கல்பட்டு மாவட்ட செய்யூர் பகுதி, கல்பாக்கம் மற்றும் செங்கல்பட்டு அதற்கு தெற்கே உள்ள பகுதி, திண்டிவனம், செஞ்சி வரைக்கும் உள்ளே. கடலில் பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள் திரண்டு கொண்டிருக்கின்றன. மேகக்கூட்டங்கள் உருவாகி உருவாகி கடற்கரையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. சென்னைக்கும் மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. திருவள்ளூர் முதல் ராமநாதபுரம் வரைக்கும் இப்போ ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது இன்றைக்கு காலை மழைப்பொழிவை தொடக்குவதற்கு. வங்கக்கடலிலே இருபத்தி ஓராம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருந்த நிலையில நாம இன்றைக்கு இந்த தீபாவளி தினத்தில் மாலை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று, அதற்கு முன்பே உருவாகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில இப்பொழுதே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக சாதகம் ஏற்பட்டுப்பட்டது. இன்னும் சில மணி நேரங்களிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கே உருவாக போகிறது. இலங்கைக்கு கிழக்கே தெற்கு மத்திய வங்கக்கடற் பகுதியில் உருவாக போகுது. தென்கிழக்கில் அல்ல, தெற்கு மத்திய. காரணம், ஏற்கனவே இலங்கை அருகே தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் தென்கிழக்கு வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் ஒன்றிணைய நெருங்கி வந்து இலங்கைக்கு அருகிலே உருவாக போகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு இன்று காலையிலிருந்தே மெல்ல கடலோர மாவட்டங்களிலே தீவிரமடைய போகிறது. இன்றைக்கு காலை பொழுது விடிந்த பிறகு மழைப்பொழிவு வழக்கம், அதாவது வழக்கமாக காலை பொழுது விடிந்தால் மழைப்பொழிவு ஓயும். நேற்றெல்லாம் அப்படித்தான் இருந்துச்சு, தீவிரம் குறைவாக இருந்துச்சு. இருந்தாலும் பெரிய மழை இல்லை, விட்டு விட்டு மழை, ஆங்காங்கே மழை, அவ்வப்பொழுது மழை என்று இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றிலிருந்து தொடர் மழை பொழிவாக அதாவது இடைவெளி விடும் நேரம் குறைந்த மழைப்பொழிவாகவும் சில நேரங்களிலே தொடர்ச்சியாக சில மணி நேரங்கள் பெய்யும் அளவிலே வானிலை அமைப்பு முற்றிலுமாக மாறப்போகிறது. ஆனால் ஒன்று, புயலாக மாறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இது புயலாக மாற வாய்ப்பில்லை. வேகமாக தீவிரமடைகிற காரணத்தினாலே, வேகமாக கடற்கரையை நெருங்க போகிற காரணத்தினாலே இது புயலாக மாறாமல் தாழ்வு பகுதியாகவே தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கரையை கடக்கும் என்றால் அச்சப்பட வேண்டாம். கண்ணுக்கு தெரியாமல், கடந்ததே தெரியாமல் நகரும். இதனால் மழை பொழிவு மட்டும் நிறைய கொடுக்கும். ஆகவே இது எல்லாமே காற்று அச்சுறுத்தல் ஏதுமில்லை. எந்த ஒரு நிகழ்வை பார்த்தாலும் அதில் சுழற்சி இருக்கத்தான் செய்யும், காற்று இருக்கும். ஆனால் இந்த காற்றெல்லாம் நம்ம உணர முடியாத அளவிற்கு நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மழை பொழிவை வைத்துத்தான் இங்கே நகர்ந்து விட்டது, அங்கே நகர்ந்து விட்டது என்பதை நாம் உணர முடியும் என்பதையும் அச்சப்படாமல் இருப்பதற்காக இந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு காலையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். காலை பதினோரு மணிக்கு மேல் மேலும் தீவிரமடையும் மழை. ஒட்டுமொத்த கன்னியாகுமரி முதல் ஆந்திர மாநிலத்தோட விசாகப்பட்டினம் வரைக்குமே இந்த மழைப்பொழிவு கொடுக்கும். ஒடிசாவிற்கும் கொடுக்கும். ஆனால் ஆந்திர மாநிலம், ஒட்டுமொத்த ஆந்திர மாநிலம் மற்றும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் ஏனாமிற்கும், அதாவது ஆந்திர பகுதிக்குள் இருக்கக்கூடிய புதுச்சேரி பகுதி ஏனாமிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஏற்கனவே விஜயவாடாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே விட்டு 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 மழைப்பொழிவை கொடுத்தாலும் பல்வேறு இடங்களிலே இயல்பு வாழ்க்கை கொஞ்சம் தொடர் விட்டு விட்டு மழைப்பொழிவு, ஈரம் காயாத மழைப்பொழிவெல்லாம் கொஞ்சம் இடையூறை கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில இன்றைய மழைப்பொழிவு தீவிரமடையும் இன்றிலிருந்து என்பதை தான் உங்களுக்கு உணர்த்துகிறேன். இன்றைய மழைப்பொழிவு படிப்படியாக மதியத்திற்கு மேல் மேற்கு மாவட்டங்களிலையும் கேரளாவிலையும் தீவிரமடையும். காரணம் என்னவென்றால், இங்கே இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி, அரபிக்கடலிலே உருவாக போகிற தாழ்வு மண்டலம் இரண்டும் ஒன்றிணைந்து இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்படும். ஆனால் ஒன்றே ஒன்று பெருவெள்ளம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு வட இந்திய குளிரலையை தன்பக்கம் ஈர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறது. வங்கக்கடலில் இருந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் இருந்து காற்றை, அதாவது நீராவி காற்றை ஈர்த்து தமிழ்நாட்டின் கரையோரமாக ஏற்றக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கூடிய இந்த வங்கக்கடல் தாழ்வு பகுதி குளிர்விக்கும் காற்றை குறைவாக பெற்றிருக்கிறது. அதிக நீராவி, ஆனால் குளிர்விக்கும் காற்று குறைவாக பெறுகிற காரணத்தினாலே நீராவி மொத்தம் நீராக மாறாமல் மிக கனமழை பொழிவை மட்டும் கொடுக்க போகிறது.
அந்த அரபிக்கடல் தாழ்வு மண்டலம் இல்லாமல் இருந்திருந்தால் வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டுக்குள் வந்திருக்கும். நீராவியை மொத்தமாக நீராக மாற்றியிருக்கும், பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இருந்த போதிலும் இதுல மழையும் இருக்கத்தான் செய்யும், நிறைய மழைப்பொழிவை கொடுக்கத்தான் செய்யும். இன்றைய மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் பொழுது பரப்பிலும் அதிகரித்துவிடும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு மதியத்தில் கிடைக்க தொடங்கிடும். மதியத்திற்கு மேல மேற்கு மாவட்டங்கள், கேரளா, நீலகிரி உட்பட நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், எந்த நிகழ்வு எங்கே இருந்தாலும் கேரளாவிற்கும் கொடுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். கர்நாடகாவிற்கும் கொடுக்கும், ஆந்திராவிற்கும் கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு வானிலை அமைப்பை இப்பொழுது ஏற்படுத்த இருக்கிறது. அதாவது எந்த நிகழ்வு எங்கே இருந்தாலும் எல்லா இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இது நீலகிரி மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழைப்பொழிவை கொடுக்கும், கேரளாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே இது மழைப்பொழிவை கொடுக்க போகுது. கரை கடந்து தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்துக்கும் கொடுத்த பிறகு அதன் அடிப்படையில் இன்றைக்கு மாலை தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் மழைப்பொழிவை தொடக்கிய பிறகு கடலோர மாவட்டங்களிலே பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். இனிமேல் மழைப்பொழிவு பெரிதாக இடைவெளி விடுவதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை இடைவெளி விட்டால் சில மணி நேரங்கள் தான் இடைவெளி விடும். அதற்கு பிறகு அதாவது இடைவெளியே இருந்தாலும் அடுத்தடுத்த மேகங்கள் உடனடியாக வந்துவிடும், நீண்ட இடைவெளி கிடைக்காது. அதன் அடிப்படையில் இருபத்தி ஓராம் தேதி நாளை செவ்வாய்க்கிழமை அதிகாலை தொடங்கும் மழை இன்னும் தீவிரமாக நாளை காலையில் இருக்கும். நாளை மதியம் மேலும் தீவிரமாக இருக்கும். பொதுவாக அனைத்து மாவட்டங்களுக்குமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காற்றோட குவிதல் செட்டிங் செட் ஆவது அனைத்து மாவட்டங்களுக்கும் சீரான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. குறிப்பிட்ட இடங்களில் கொட்டி தீர்க்கும் என்ற என்று சொல்வதற்கில்லாமல் பரவலாக பெய்ய போகிற மழை அமையும். தென் மாநிலங்கள் முழுவதுமே பரவலாக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த நிகழ்வு மிக நெருங்கி வந்து வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை கொடுக்க இருக்கிறது. பொழுது விடிந்தலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கனமழை தான். வடகடலோரம் குறிப்பாக இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை வடகடலோரம் அருகே வந்து கரையை கடக்கும் என்பதனால வளிமண்டலம் வழியாக நகரும். தரையில் எந்தவித காற்று பாதிப்பும் இருக்காது. ஆனால் இப்பொழுது ஆய்வறிக்கை படிதான் காற்று பாதிப்பு ஏதும் இல்லை. காற்று பாதிப்பு இருக்காது, உணரும் அளவிற்கு காற்று இருக்காது. இருந்தாலும் மழைப்பொழிவை வைத்து நகரும் தன்மையை உணரலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். காரணம் என்னவென்றால் இப்பொழுதெல்லாம் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அது வானிலை ஆய்வு நிறுவனம் சொன்னாலும் சரி, நான் சொன்னாலும் சரி, வேற எந்த வானிலை ஆய்வாளர்கள் சொன்னாலும் கணிப்பது அப்படியே துல்லியமாக இந்த ஆண்டு நடக்காது என்று ஏற்கனவே ஒரு அறிக்கை போட்டிருக்கிறேன். ஆனால் மழை பெய்யும் என்று சொன்னால் மழை பெய்யும், ஆனால் மழை எதிர்பார்ப்பை விட கூடுதலாகத்தான் பெய்யும் என்கின்ற அறிக்கையும் நான் சமர்ப்பித்திருக்கிறேன். ஆகையினால எதிர்பார்ப்பை விட கூடுதல் மழை தான் அமையும். அதனால திடீர் திடீர் என்று மாற்றங்கள் ஏற்படும். அதனால தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்கணும். முன்னெச்சரிக்கை எப்பொழுதுமே பொங்கல் வரை தொடரட்டும், அதுதான் நான் சொல்லலாம். ஆகவே வடகடலோரத்திற்கு வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை, அதிக கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே தெற்கு ஆந்திராவிற்கும் கொடுத்து கொண்டே சென்னை உட்பட அது கேரளாவிற்கும் கேரளாவிற்கும் வங்கக்கடல் நோக்கி அரபிக்கடல் காற்று வந்து கன்னியாகுமரி முதல் மங்களூரு உடுப்பி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் கொடுக்கும். அதே நேரத்தில் மேற்கு மாவட்டங்களுக்கும் காற்று பகுதி கணவாய் பகுதி என்று சொல்லக்கூடிய இடத்திலெல்லாம் கனமழை பகுதியாக மாறிவிடப் போகிறது என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம். பிறகு ஆக இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை அதிகபட்ச உச்சபட்ச மழைப்பொழிவாக மிக கனமழை அதிக கனமழை பொழிவு வரை பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் எல்லாம். இப்படி இருபத்தி ரெண்டாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருபத்தி மூன்றாம் தேதி இது ஆந்திர பிரதேச கரையை கடந்து அப்படியே தெலுங்கானா மாநிலம் பகுதி நோக்கி நகர இருக்கிறது. இது அப்படியே அனைத்து தென் மாநிலங்கள் முழுவதுமே ஒடிசா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கு விவசாயிகளுக்கு. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு, மன்னிக்கவும், இருபத்தி மூன்றாம் தேதி மழை உண்டு, இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்த அந்த வாய்ப்பு உறுதியாகுமா, நிகழ்வோட தீவிரம் எப்பொழுது கடந்து எங்கே போகும் என்பதையெல்லாம் அறிந்து புரிந்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து இருபத்தி ஆறுல இடைவெளி வாய்ப்பு உறுதியாகுமா கிடைக்குமா என்பதை அறிக்கையோடு இணைந்திருந்து உங்களுடைய வேளாண் பணியை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் தலைப்புச் செய்தி, முன்கூட்டியே உருவாகிறது, வேகமாக உருவாகிறது தாழ்வு பகுதி. அது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வந்த அனைத்து மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி மற்றும் காரைக்கால், ஏனா, மாஹே என்று கேரளா, கர்நாடகாலாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்கின்ற தலைப்புடன் இணைந்தே இருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.